அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு எதிர்பாரா நன்மையும் தீமையும் அலைமோதும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், எதிர்பாரா நன்மையும் தீமையும் அலைமோதும் நேரம். இது யாருக்கு இந்த தலைப்பு பொருந்தும், யாருக்கு இந்த அறிவுறுத்தல் பொருந்தும் அப்படின்னா கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தலுங்க. ஸோ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு தான் அந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், நன்மையும் தீமையும் அலைமோதும் நேரம்னு மாறி மாறி வரும் சிக்கல்கள், பிரச்சனைகள், அதே டயத்தில் ரொம்ப நன்மைகள், பெரிய அதிர்ஷ்டங்கள், உங்களையே இப்போ பெருமையாக நினைப்பது, இப்படிலாம் நடக்கும். ஸோ அதனால தான் நன்மையும் தீமையும் அலைமோதும் நேரம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அன்று ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான செவ்வாய் உச்சமாகிறார். ஐந்து பத்து கூடையவன். உங்கள் லக்னாதிபதி சந்திரனை கணக்கில் சேர்த்துக்க முடியாது. ஏன்னா அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ரெண்டே கால் நாளில் வெவ்வேறு ராசிகள், அதுலேயும் தேய்பிறை வளர்பிறை இப்படிலாம் போவார். அதனால் நீங்கள் ஒரு குழப்பவாதி தான், முடிவெடுக்கிறதுல குழம்பக்கூடிய ஆள் தான். பட் உங்கள் புத்திக்குரிய கோளை உச்சமாகிறது சூப்பருங்க. அதுவும் ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப அப்படி ஒரு ரம்மியமான சூழல், பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள், மிராக்கிள்ஸ் பார்க்குற மாதிரி, புதிய தொழில் வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் பக்காவாக கிடைக்கும். யாருக்கு? கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் இந்த பிறப்பு ஜாதக அடிப்படையில் நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்கும். எதிர்பாராத பெரிய நன்மைகள், பெரிய அளவு வெற்றிகள் இதெல்லாம் கிடைக்கும். சின்ன வயசு பசங்களுக்கு மனதிற்கு பிடித்த partners, life partner, business partners இவங்கெல்லாம் அமைகிற நேரம் அப்படின்னு அப்படி ஒரு அமோகமாக வரும். அதே கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு இப்போ ஒரு கெட்ட திசாபுத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னா எதிர்பாராத தீமைகளும் வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல போய் அவர் இருக்கிறப்ப, ஏழுங்கிறப்ப மாரகஸ்தானம் அண்டு பாதகாதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்கிறார் அங்கே.
உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதி சுக்கிரன். அப்போ செவ்வாய் சுக்கிரன் அங்கே சேர்க்கை இருப்பது எதிர்பாலினர் வகையிலையும் பார்ட்னர் வழியிலையும் பயங்கர சிக்கல். அண்டு ஏழாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்துல போய் அஷ்டம சனியாக வேற இருக்கார். ஸோ அதனால் பார்ட்னர் வழி முறிவு, பிரிவு, சிக்கல்கள், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அவங்க வழியாலாம் பெரிய அளவு பிரச்சனைகள், சிக்கல்கள், முறிவு, பிரிவுன்னெலாம் வரும். உங்கள் பார்ட்னருக்கு, அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஜாதகமாக இருக்குன்னா அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கிறது, இல்லை கண்டங்கள் மாதிரி ஆயிலுக்கு ஆயிலுக்கே பங்கம் வர்ற மாதிரிலாம் சில பேருக்கு வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த பார்ட்னருக்கு வரும், உங்களுக்கு இல்லை. பட் நீங்கள் கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிக்கிறீங்க, Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா, ஒன்று அவங்கள நல்லா கவனிச்சுக்குவீங்க. அந்த பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், சரியாக கவனிச்சுக்குவீங்க. பெரிய அளவுக்கு அவங்களுக்கு திருப்தியாக நடந்துக்குவீங்க. பெரிய கில்ட்டி உங்களுக்கு வராதபடி இருக்கும். பெரிய அளவு அவங்களுக்கும் ஆபத்து வராதபடி முன்ன முன்னாடியே தெரியும். அதை தாண்டி அவருக்கு அவங்க அந்த பார்ட்னருக்கு விதி வேலை பார்க்குது அப்படின்னாக்கா அது பெருசாக அவங்கள பாதிப்படைய செய்யாதபடி எதிர்நோக்கிற மாதிரி ஆகிடும். இது எதிர்பார்த்தது தான் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த ஐந்து பத்து கூடையுமா ஏழில் இருக்கிறது, அடுத்து எட்டில் பயணிப்பது, இது இது கொஞ்சம் தன்னுடைய சுயசாரத்திலேயே வேற. அந்த செவ்வாய் வந்து உச்சமாகிறார் ஏழாம் இடத்துல, ஐந்து பத்து கூடைய அந்த யோகாதிபதி. இப்போ மற்றவங்க சூழல் வழியாகத்தான், அது பார்ட்னர் வழியாகத்தான் பெரிய அளவு நன்மைகளும் வரும், பெரிய அளவு தீமைகளும் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி உணர்ச்சி வசப்பட்டு அவங்க பார்ட்னர் பிஹேவ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இது பண்ணணும். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் தன்னுடைய சுயசாரத்தில், that is அவிட்ட நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறப்ப ரொம்ப உக்கிரமாக ரொம்ப இதாக இருக்கும். அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறப்பையும் எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத நல் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஏன்னா இவர் யோகாதிபதிங்கிறதால நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். இல்லாட்டி கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நல்ல பங்குதாரர்களை நீங்கள் இழக்கிறது, அந்த மாதிரியும் வாய்ப்புகள் வரும். ஸோ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பிடிச்சிக்கணும். அந்த ஆன்ம சாதனையோட ஒரு டென் மினிட்ஸ் நான் எல்லா வீடியோலையும் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு. அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச க்ளோஸ் டு your ஹார்ட்னு அந்த இஷ்ட தெய்வத்தை, இல்லாட்டி குருமாரை, ஏதோ ஒரு குரு இல்லை ரிஷி, ஞானி, முனி யாரையாவது பிடிச்சிக்கங்க.
அப்போ தான் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ தான் பெரிய அளவு பிரச்சனை வராமல் சூழலை, பார்ட்னரை ஸ்டடியை ஸ்டடி பண்ணுவீங்க. நல்லா நல்லா ஸ்டடி பண்ணி பெரிய அளவு சிக்கல் வராமல், அவங்களுக்கும் பாதகம் சிக்கல் வராமல், முறிவு பிரிவு வராமல் நீங்கள் உங்களை காப்பா காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா அஷ்டம சனியாகவும் இருப்பதால், அவனே ஏழாம் இடத்ததிபதியாகவும் இருக்கிறதால பிரச்சனை. அவன் எட்டில் உட்காந்துருக்கான் அண்டு அஸ்தங்கதமும் ஆயிருக்கான் இரண்டாம் இடத்ததிபதியோட. ஸோ இப்போ இரண்டு ஏழு ரெண்டுமே வக்ரம் படுது. ஏழாம் இடத்ததிபதி அஸ்தங்கதமாகி இரண்டாம் இடத்ததிபதி கிட்ட இருக்கார். ஸோ அப்போ மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்கும். யாருக்கு? பார்ட்னர்ஸ்க்கு. உங்களுக்கு அது பெரிய இழப்பு, பெரிய சரிவை கொடுக்குற மாதிரிலாம் போகும். கெட்ட தசாபுத்தி இருந்து அது மாதிரி இருக்கும். இப்போ அதனால தான் ஆன்ம சாதனையை வலியுறுத்துகிற முன்னமே அது. ஏன்னா பெரிய அளவுக்கு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப கோள்கள் பெருசாக அவங்கள கெடுக்க முடியாது. இதே நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா பெரிய அளவு சேஞ்சஸ், பெரிய அளவு சிக்கல் வராதபடி அதை ஈஸியாக எதிர்நோக்கிற மாதிரி, இல்லை அந்த முறிவு பிரிவு வராமல், இல்லை அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, பார்ட்னருக்கு பிரச்சனை வராமல் காப்பாற்றிட முடியும். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல் வரும். ஏன்னா உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவனே ஆறாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால பத்தாம் இடத்துல கோச்சார குரு வர்றது பெரிய அளவு நன்மைகளை கொடுக்காது. அப்படி ஒரு மரியாதை குறைவு, அந்தஸ்து மரியாதை குறையிறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படுத்தும். குடும்ப ரீதியாக பெரிய அளவு நன்மையும் வரும், தீமையும் வரும், கலந்து வரும். அதனால தான் அந்த எதிர்பாராத சிக்கல்கள், பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க ஆன்ம சாதனை வேணுங்கிற. நல்லது நடந்தால் நான் ரைட்டு ஓகே அப்படின்ட்டுக்கலாம். ஆனால் ரெண்டும் வரும். அதில் யாருக்கு கெட்ட தசாபுத்தி இருக்கோ அவங்களுக்கு எதிர்பாராத பெரிய கண்டங்கள், பிரச்சனைகள் அண்டு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸை இழக்கிறது, முறிவு பிரிவுன்னு வர்றது இப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பாதகாதிபதியோடு இணைந்திருக்கார். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் அது மறையிறது, பாதகாதிபதி அங்கே மறையிறது நல்லது தானே அப்படின்னு தோணும். ஆனால் அவனே நாலாம் இடத்ததிபதி அஸ் வெல் அஸ் பதினோராம் இடத்ததிபதியாக வர்றதால பெரிய அளவுக்கு சுகக்கேடுகள், லாப இழப்புக்கள் இப்படிலாம் வரும். அதனால தான் எதிர்பாராத நன்மையும் தீமையும் வரும்னு இருக்கேன். அண்டு மூணு பன்னெண்டு கூடிய அந்த புதனும் எட்டாம் இடத்துல இருப்பார். ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சமாகிறப்ப பெரிய அளவு முயற்சிகள் தைரியமாக ஓவராக பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த புதனும் பார்த்தீங்கன்னா இந்த மாத அறிவுறுத்தல்லையே நான் சொல்லியிருப்பேன் எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணும். உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பேன்னா வாய் மூடி வருவதை ஏற்றுக்கொள்ளணும்னு இருப்பேன். அப்போ மெடிடேட் பண்ணிவிட்டு அப்படியே பங்குதாரரோட இணக்கமாக முறிவு பிரிவு சிக்கல் வராதபடி போகணுன்னு இருப்பேன். இந்த செவ்வாய் உச்சமாகிறதால அவங்க உங்கள் கண்ட்ரோலை மீறி போகிறது அந்த மாதிரிலாம் வரும்.
அது நல்லபடியாக இருக்கா கெட்டபடியாக இருக்கான்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம ஐடியா பண்ணலாம். அந்த பார்ட்னருக்கும் நல்லா இருக்குது, அவருக்கு நல்ல இது இருந்துச்சுன்னா நன்மைகள் வரும். இல்லை அவருக்கே வீக்காக இருக்குது, அவருக்கு கெட்ட அவருக்கும் கெட்ட தசாபுத்தி நடக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகமே இப்போ கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கோள் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை ஆயுளுக்கு ஒப்பான கண்டங்களெல்லாம் கொடுக்கும். பெரிய அளவு ஐசியூவில் அட்மிட் பண்ணி இது பண்ணுறது, நல்லபடியாக மீண்டு வந்தாருங்க அப்படிங்கிற மாதிரி வரும். சில பேருக்கு சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ கடக லக்னம் கடகராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் அவங்க வழியாக நன்மையும் தீமையும் சேர்ந்து வரும். அது அதை எதிர்நோக்க ரெடியாக இருக்கணும். நீங்கள் சாதாரண மனநிலையில் ஏற்கனவே நீங்கள் குழப்பவாதி, அன்பு பாசக்கார ஆள் தான், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் இருக்கும், இருந்தாலும் குழப்பவாதி முடிவெடுக்கிறதுல. நல்ல ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் பெரிய அளவு தீமைகள் வர்றப்ப ஒரு பதட்டமாகி ரொம்ப உங்களை இழந்துடாமவும், நல்ல பெரிய எதிர்பாராத நன்மைகள் வர்றப்ப, யோகங்கள் வர்றப்ப உணர்ச்சி வசப்பட்டு கூத்தாடி உங்கள் அறியாமையை வெளிப்படுத்துகிற மாதிரியும் இல்லாமல் தப்பிக்க முடியும். அதனால் கம்பல்சரியாக கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவு பாதிப்பு வராது. உங்களுக்கு ஏழு எட்டு இந்த இரண்டு பாவகங்கள் வலுக்குது. மற்றவங்க சூழல் பார்ட்னர்ஸ் இவங்க வழியாக தான் பெரிய அளவு நன்மைகளும் வரப்போகுது, பெரிய அளவு தீமைகளும் வரப்போகுது. அது செவ்வாயே மோடு முட்டியான கோள் தன்னுடைய சுய சாரத்தில் போகிறப்ப ஏழாம் இடத்துல இருக்கிற இருக்கிறப்ப பெரிய அளவு கண்டங்களை கொடுப்பார். அந்த செவ்வாய் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று எட்டாம் இடத்துக்கு போவார். அப்போ சிக்கல் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகிறது, முறிவு பிரிவு, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு பார்ட்னர் ஏதாவது சிக்கலை அவங்களுக்கும் ஏற்படுத்தி அதன் மூலம் உங்களுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி, நீங்கள் பாதிக்கு பாதிப்படைகிற மாதிரி நடக்கிறது, இதெல்லாம் வரும். அதனால் கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க கண்டிப்பாக இந்த க்ளோஸ் டு your ஹார்ட்னு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடவுள் நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த செவ்வாய் உச்சமாகிற அந்த சுயசாரத்தில் இருக்கக்கூடிய இதில் பெரிய அளவு தீமைகளில் எதிர்பாராத தீமைகளை தவிர்த்து கொள்ள முடியும். அது வந்தாலும் ஈஸியாக கடந்து போக முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.